தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, அன்பான தெய்வ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் விரும்புவது உன் வாழ்க்கையாகிய படகில் இயேசு இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையாகிய படகில் ஆண்டவராகிய இயேசு இருப்பாரானால் அந்த படகு கரை சேருவதற்கு தேவன் உதவி செய்கிறார். வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 24வது வசனத்தில் வாசிக்கிறோம். அதற்குள்ளாக படவு நடுக்கடலிலே சேர்ந்து எதிர்காற்றாயிருந்தபடியால் அலைகளினால் அது அலைவுபட்டது. ஆம் தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, எதிர்காற்றாயிருந்தபடியால் படவு அலைகளினால் அலைவுபட்டது. இன்று அநேகருடைய வாழ்க்கை படகு வாழ்க்கையை குறிக்கிறது. அவருடைய வாழ்க்கை எதிர்காற்று நிமித்தமாய் அலைகளினால் அலைவுபடுகிறதை நாம் பார்க்க முடியும். அது ஏதோ ஒரு நிரந்தரம் இல்லாமல், ஏதோ தன் ஓட்டத்தில் ஸ்திரமாய் இல்லாமல் அங்கே விழுந்து விடுவோமோ அல்லது மடிந்து விடுவோமோ அல்லது மூழ்கி போய் விடுவோமோ என்கிறதான ஒரு ஒரு நிலையில்லாத ஒரு சூழ்நிலையிலே ஓடிக்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆம் தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு வாழ்க்கையாகிய உங்கள் படவு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளில் எதிர்காற்றினால் அலைகளினால் அலைவுபட்டு கொண்டிருக்கிறதா? அலைவுபட்டு கொண்டிருக்கிறதா? அங்கே வேதம் சொல்லுகிறது, காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு அமிழ்ந்து போகையில் அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். யாரு? சீமோன் பேதுரு அங்கே ஆண்டவரை நோக்கி அவன் கூப்பிடுகிறான், ஆண்டவரே ரட்சியும் என்று சொல்லி. காரணம் என்ன? படவில் இயேசு அங்கே இல்லை. அதற்கு முன்பு இருக்கிறதான வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் ஆண்டவர் அவர்களை படவில் ஏறி அக்கறைக்கு போகும்படியாக அவர் துரிதப்படுத்துகிறார். தமக்கு முன்பாகவே நீங்கள் போய் சேர வேண்டும் என்பது. இங்கே படவில் இயேசு இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். தேவஜனமே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையும் இயேசு இல்லாமலே அந்த படகு அது கடலில் ஓடிக்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். இல்லைங்க, என் வாழ்க்கையில என் வாழ்க்கையாகிய படகுல இயேசு இருக்க வேண்டும். இந்த கடல் ஆகிய இந்த உலகத்தில் படவாகிய என் வாழ்க்கை இயேசு இல்லாமல் போகுமானால் ஒரு நாளில் என் வாழ்க்கை கடலில் மூழ்கும், பாவத்தில் மூழ்கும், உலகத்தில் மூழ்கும் என்பதை மறந்து போய் விடாதீர்கள். இன்றைக்கு அநேக எதிர்காற்று உண்டு, அநேக அலைகள் உண்டு. இங்கே படகு என்ன செய்து அலைவுபடுது.
பாவ காரியங்கள் வந்து படவை மோதுகிறது, உலகத்தின் காரியங்கள் வந்து படவை மோதுகிறது. இப்படி மோதுகிற நேரத்தில் என்னை நடத்த, என்னை ரட்சிக்க ஒரு தேவன் உண்டு, அவர் வேண்டும் என்கிற உணர்வை தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு தர வேண்டும். நமக்கு ஆண்டவர் தந்து நடத்த வேண்டும். இங்கே ஒரு பாடல், அருமையான பாடல் ஒன்று உண்டு. அந்த பாடல் அழகாய் வண்ணமாய் சொல்லப்பட்டிருக்கும். கடல் என்னும் வாழ்வில் கலங்கும் என் படவில் சுக்கான் பிடித்து நடத்தும் என் தேவா, கடலினை கண்டித்த கர்த்தர் நீரல்லோ, கடவாத எல்லையை என் வாழ்வில் தாரும். கடலினை கண்டித்த கர்த்தர் நீரல்லோ, கடவாத எல்லையை என் வாழ்வில் தாரும். ஆம் தெய்வ ஜனமே, கடலினை கண்டித்த கர்த்தர் அவர் படவாகிய என் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் அவர் இருக்க வேண்டும். அவர் இருப்பாரானால் ஆண்டவர் பார்த்து சொல்லுவார், இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே. அதற்கு ஒரு எல்லையை கர்த்தர் கட்டளையிடுவார். வருகிறதான காற்று அது அமரும்படி கர்த்தர் செய்வார். உன்னுடைய வாழ்க்கையில எதிர்காற்று வீசுகிறதா? உன்னுடைய வாழ்க்கையிலே பெருங்காற்று வீசுகிறதா? உன்னுடைய வாழ்க்கையிலே அலைகளினால் உன்னுடைய வாழ்க்கைகள் அல்லோல் பட்டு கொண்டு இருக்கிறதா? ஆண்டவரை பார்த்து கேளுங்க, ஆண்டவரே, இந்த உலகமாகிய கடலில் என் வாழ்க்கை பல பிரச்சனைகளுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறது. என்னை ரட்சியும் ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் ஆண்டவரே. என் படகில் நீர் தங்கியிருப்பீராக, என் படவில் நீர் இருப்பீராக. நீர் இருப்பீரானால் என்னை சுக்கான் பிடித்து நடத்த நீர் உண்மையுள்ளவராய் இருக்கிறீர். சரியான பாதையில், நேர்த்தியான பாதையில் என்னை கொண்டு செல்வதற்கு நீர் போதுமானவராய் இருக்கிறீர். தேவனாகிய கர்த்தர் உங்களை நடத்துவாராக. இன்று கேளுங்க ஆண்டவர்கிட்ட, என் வாழ்க்கையாகிய படகில் இயேசு நீங்க உள்ள வாங்க. என் பரிசுத்தமாகிய இந்த படகில் இயேசு நீங்க உள்ள இருங்க. இருப்பீரானால் என்னை முற்றுமுடிய ரட்சிக்க உம்மால் கூடும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். கண்களை மூடி செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, உலகமாகிய இந்த கடலில் வாழ்க்கை என்கிறதான இந்த படவு அது போய்கொண்டிருக்கிறது. உலகத்தில் வரக்கூடிய உபத்திரவங்கள், பாவக்காரியங்கள், பெருங்காற்றுகள், அலைகளினால் அலைவுபடுகிற ஒரு சூழ்நிலைகள், இவைகளிலே உம்முடைய பிள்ளைகள் மூழ்கி போகாதபடிக்கு ரட்சிக்கிற கர்த்தர் படகில் அமர்ந்து வருவீராக, கூட வருவீராக. காற்றை அமர பண்ணுகிற தேவன் அமர்த்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, இன்று உங்களுடைய வாழ்க்கையில் இந்த படவில் இயேசு இருப்பாராக.
உங்கள் குடும்பமாகிய படவில் இயேசு இருப்பாராக. உங்கள் பரிசுத்தமாகிய படவில் இயேசு இருப்பாராக. அவர் இருப்பாரானால் நீங்கள் மூழ்கி போவதில்லை. அவர் இருப்பாரானால் கடலினை கண்டிக்கிற இயேசு, இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே என்று சொல்லி எல்லையை குறிக்கிறவர், அவைகளுக்கு எல்லையை வைத்து உங்களை பரிசுத்தமாய் உங்களை பாதுகாத்து சகல போராட்டத்திலும் இருந்து நடத்த அவர் உண்மையுள்ளவர். God bless you. God bless you. God bless you.